கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் 19 வசனம் 5. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளை கைக்கொண்டு வாழும்போது நாம் கர்த்தருடைய ஜனமாய் அவருடைய சம்பத்தாய் இருப்போம். யாத்திராகமம் 19:4-6 வரை உள்ள வசனங்களில், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது. நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு கானான் தேசத்திற்கு வந்தபோது கர்த்தர் தம்முடைய பலத்த கையினாலே அநேக அற்புதங்கள் செய்தார். அதை ஜனங்கள் தங்கள் கண்ணார கண்டார்கள். கழுகுகள் தங்கள் செட்டைகளின் மேல் தன்னுடைய குஞ்சுகளை சுமந்து செல்வது போல கர்த்தர் தம்முடைய ஜனத்தை தமது செட்டையின் மேல் சுமந்து தம்மண்டையில் சேர்த்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். நமக்கு எதிராக வந்தவர்களுக்கு எதிராக கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து நம்மை விடுவித்ததை நாம் அநேக சூழ்நிலைகளிலே கண்டிருக்கிறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நம்மை கைவிடாமல் காத்து நடத்துகிற நம் கர்த்தரை ஒருபோதும் மறந்து போகாமல் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் அவர் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வாக்கை உள்ளபடி கேட்டு அவருடைய உடன்படிக்கைகளின்படி நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் அவருடைய சம்பத்தாய் விசேஷித்தவர்களாய் இருப்போம். யாத்திராகமம் 15:26 நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது.
நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவர் சத்தத்தை கேட்டு அவருக்கு உண்மையாய் அவர் கட்டளைகளை கைக்கொண்டு நாம் வாழும்போது கர்த்தர் எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வியாதிகளையும் நமக்கு வரப்பண்ணார். ஆகவே எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அவருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது அவருடைய நாமம் மகிமைப்படும். ஆகவே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் பெயரை பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய வாக்கை உள்ளபடி கேட்டு உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். வலப்புறமாவது இடப்புறமாவது சாயாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.